Hi everyone. எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன செய்றாங்கன்னா செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி தான் இந்த தேர்தலில் போட்டியிடுபவர்கள் கட்டுப்பணம் செலுத்துவதற்கான இறுதி திகதியாக வந்துட்டு அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் 12 மணியோட கட்டுப்பணம் செலுத்துபவர்கள் செலுத்திக் கொள்ளலாம் என்று காலம் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 40 பேர் என்ன செய்றாங்கன்னா இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தை வந்துட்டு இதுவரைக்கும் செலுத்தி இருப்பதாகவும் தேர்தல் ஆணையகம் வந்து என்ன செய்றாங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படியாக இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் தான் இலங்கையினுடைய தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கின்றவரும் அதே போல பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் மிக முக்கியமான பிரதான வேட்பாளராக கருதப்படக்கூடிய இப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தகுதியற்றவர், அவருக்கு அந்த தகுதி கிடையாது. அதே போல பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராக ஒரு கட்டளை ஒன்று விதிக்கணும் என்று சொல்லியும் உயர் நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா சட்டத்தரணி ஒருவர் என்ன செய்யறாருன்னா ஒரு அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கு ஒன்று என்ன செய்யப்படுனா செய்திருக்கிறார். ஸோ அந்த அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கில் என்னென்ன விடயங்கள் வந்துட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கிற்கு எதிராகவும் என்னென்ன விடயங்கள் அவர் நீதிமன்றத்தில் கோரியிருக்கிறார், என்னென்ன விடயங்கள் அந்த வழக்கில் பெட்டிஷனில் அவரால் சொல்லப்பட்டிருக்கிற விடயங்களை தான் நாங்கள் என்ன செய்ய போறோம்னா இந்த வீடியோவை நாங்கள் வந்து சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ என்ன செய்யுங்கன்னா முழுமையாக பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்து இந்த வீடியோஸை பார்க்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக எங்கள் சேனலையும் என்ன செய்யணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ ஆர்டிகல் 126க்கு கீழே தாக்கல் செய்யப்படுகின்ற இந்த அடிப்படை மனித உரிமை மீறல் பெட்டிஷன் என்னது RSP Ranasuri என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்டத்தரணியாளர் தான் என்ன செய்யப்படுறா இன்றைய தினம் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் தன்னுடைய மனுவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதிக்கு எதிராக ஒரு கட்டளையை உயர் நீதிமன்றம் சொல்லணும் என்று சொல்லியும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்துட்டு அவர் போட்டியிடுவதற்கு தற்போதைய ஜனாதிபதி தகுதியற்றவர் என்ற அடிப்படையிலும் என்ன செய்கிறார்னா இந்த மனுவை வந்துட்டு என்ன தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனுவை தாக்கல் செய்த இந்த மனுடைய பெட்டிஷனராக இருக்கிறவர் என்னென்ன விடயங்களை இந்த விடயத்தில் சொல்லியிருக்கிறார், அவருடைய மனுவில் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான் எல்லாருக்குமே. கடந்த ஜூலை மாதம் 24ஆம் தேதி அளவில் இலங்கையுடைய உயர் நீதிமன்றம் தேசபந்து தென்னக்கோன், முன்னாள் போலீஸ் மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் என்பவருக்கு எதிராக ஒரு இடைக்கால தடை கட்டளை விதிச்சிருந்தது. 9 மனுக்கள் வந்துட்டு இந்த தேசபந்து தென்னக்கோன் ஐஜிபியாக நியமிச்சதுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுக்களை விசாரணைக்கு எடுத்த நீதிமன்றம் வந்துட்டு என்ன செய்தாங்கன்னு சொன்னா ஒரு இடைக்கால தடை கட்டளையாக அவர் வந்துட்டு இந்த ஐஜிபி பதவியை வந்துட்டு இதுக்கு பிறகு தொடர முடியாது, அது ஐஜிபிக்குரிய கடமைகளை அவர் செய்யக்கூடாது என்றுதான் அந்த மனுவில் அந்த இடைக்கால தடை உத்தரவுல வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த நீதிமன்ற தீர்மானத்தில் வந்துட்டு என்ன இன்னும் ஒரு விடயம் சொல்லப்பட்டிருந்தது. இந்த இடைக்கால தடை கட்டளை அமுல் இருக்கின்ற இந்த காலத்துல ஒரு பதில் போலீஸ் மா அதிபரையும் என்ன செய்ய முடியும் சொன்னா ஜனாதிபதி வந்து பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்க முடியும் என்ற விடயத்தையும் உயர் நீதிமன்றம் தன்னுடைய தீர்மானத்தில் வந்து வெளிப்படுத்தி இருந்தது.
இந்த தீர்மானம் வெளிப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையினுடைய ஜனாதிபதி என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னா, தான் வந்துட்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதன் காரணமாக இந்த ஐஜிபியை நியமிக்கிற விடயத்திலிருந்து நான் வந்துட்டு விலகி இருக்கிறதாகவும், இந்த ஐஜிபியை வந்துட்டு தான் நியமிச்சேன்னு சொன்னா தனக்கு எதிராக தேர்தல் சட்டங்கள் அல்லது தேர்தலுடைய சட்ட விடயங்களை மீறின என்ற அடிப்படையில் தனக்கு எதிராக வழக்குகள் தொடரப்படலாம் என்ற அடிப்படையில் தான் இந்த விடயத்தில் தலையிட போவது, எந்த விதமான நியமனத்தையும் செய்ய போவதில்லை என்று என்ன செஞ்சான்னு சொன்னா பாராளுமன்றத்துக்கும் பொதுவாகவும் என்ன செய்யணும் அறிவிச்சிருந்தார். இந்த விடயம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் ஏற்கனவே சபாநாயகராக இருக்கட்டும், அதே போல ஆளுங்கட்சி எம்பிக்கள், அதே போல இலங்கையினுடைய பிரதமர் கூட இந்த உயர்நீதிமன்ற தீர்மானம் செல்லுபடியற்றது, இந்த உயர்நீதிமன்ற தீர்மானம் வந்து ஒருபோதும் பாராளுமன்றத்தை கட்டுப்படுத்தாது, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தான் என்ன செய்றாங்கன்னு சொன்னா பாராளுமன்றத்தில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த விடயம் தொடர்பாக இதில் இருக்கிற சட்ட விடயங்கள் என்ன, உண்மையிலே உயர்நீதிமன்றம் பாராளுமன்றத்தினுடைய சிறப்புரிமை விடயங்களை தலையிட்டதா, உயர்நீதிமன்ற தீர்மானத்தை வந்துட்டு இவங்க இப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னது எவ்வளவு பாரதூரமானது என்ற விடயங்கள் தொடர்பாக எல்லாம் ஏற்கனவே நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று பார்த்திருந்தோம். அந்த வீடியோவை நீங்கள் வீடியோ ஒன்று ஏற்கனவே செய்திருந்தோம். அந்த வீடியோவை நீங்கள் என்ன செய்யணும் பார்க்காதாக்கள் இந்த விடயங்கள் தொடர்பான சட்ட விடயங்களை கட்டாயமாக தெரிஞ்சு கொள்ளணும். ஸோ தெரிஞ்சு கொள்ளணும்னா கட்டாயம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்கை தந்திருக்கிறேன், நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அதை பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ இப்போ தாக்கல் செய்யப்படுகிற இந்த அடிப்படை மனித உரிமை மீறல் மனுவில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த மனுவுடைய மனுதாரர் குறித்த ஜனாதிபதி வந்துட்டு இப்போது ஜனாதிபதியாக இருக்கிற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் வந்துட்டு பதில் போலீஸ் மாதிபரை நியமிக்க மாட்டேன் என்று சொல்லியிருந்தார். தனக்கு எதிராக தேர்தல் மீறல் மனுக்கள் வந்துட்டு சில நேரம் வந்துட்டு தாக்கல் செய்யப்படலாம், ஆகவே நான் எந்த ஒரு நியமனத்தையும் செய்ய போவதில்லை என்று அதிலிருந்து என்ன செய்யப்பட்டால் விலகி இருந்தார். ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்துட்டு வெளிவிவகார அமைச்சராக இருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி என்றவரை தற்போது வந்துட்டு பாத்தீங்கன்னா நீதி அமைச்சராக என்ன செய்தார்னா நியமிச்சிருக்கிறார். ஸோ இப்படி ஒரு நியமனத்தை செய்தவர் பதில் போலீஸ் மாதிபருடைய விடயத்தில் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா வேண்டுமென்றே அரசியலமைப்பின் மூலமாக அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த டியூட்டியை, அந்த கடமையை வந்து அவர் என்ன செய்தார்னா மீறி இருக்கின்றார். அரசியலமைப்பை வேண்டும் என்று என்ன செய்தார் உதாசீனம் செய்து அதை மதிக்காத வகையில் அவர் நடந்திருக்கிறார். ஸோ இந்த விடயத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் அரசியலமைப்பை மீறின ஒரு ஆளாக இருக்கின்ற காரணத்தால ஒரு பதில் போலீஸ் மாதிபரை அவர் கட்டாயமாக நியமிக்க சொல்லி உயர் நீதிமன்றம் ஒரு கட்டளை அவருக்கு பிறப்பிக்கணும் என்று சொல்லி தன்னுடைய மனுவை வந்து கேட்டிருக்கின்றார். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி தன்னுடைய அரசியலமைப்பின் மூலமாக தனக்கு வழங்கப்படுகிற கடமைகளை துஷ்பிரயோகம் செய்து அரசியலமைப்பை வேண்டும் என்று மீறுகின்ற ஒருவர் ஜனாதிபதி தேர்தல், எதிர்கால ஜனாதிபதி நடைபெற இருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு அவர் ஒரு தகுதியற்றவர். இப்படி அரசியலமைப்புகளை மீறுறாரு, அரசியலமைப்பு ஒரு நாட்டினுடைய அதி உயர் சட்டமாக இருக்கின்ற இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மீறுகின்ற ஒருவர், அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற கடமைகளை வந்து துஷ்பிரயோகம் செய்த ஒருவர் ஒருபோதும் என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னா இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தகுதியானவராக நாங்கள் கருத முடியாது என்ற விடயத்தையும் தன்னுடைய மனுவில் வந்து என்ன செய்யறாருன்னா சொல்லியிருக்கின்றார். அதுபோலதான் இந்த குறித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்பவர் தற்போது பதில் போலீஸ் மாதிபரை நியமிக்க உயர்நீதிமன்றம் தன்னுடைய தீர்மானத்தில் சொல்லியிருந்தும் அப்படி நியமிக்க அவர் தவறி இருக்கிற காரணத்தால இந்த நாட்டு மக்களுடைய சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு இந்த எல்லாமே வந்து என்ன செய்யணும் இன்றைக்கு வந்துட்டு ஒரு சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்குது. மக்களுடைய பாதுகாப்புக்கு இன்றைக்கு உத்தரவாதமற்ற நிலை ஒன்று என்ன செய்யப்படுனா இன்றைக்கு தோன்றிருக்குது. ஏனென்று சொன்னால் போலீஸ் மாதிபர் என்றவர் இல்லாமல் என்ன செய்ய முடியும்னா இந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை வந்துட்டு நடைமுறைப்படுத்துவதில் பல்வேறு சவால்களுக்கு முகங்கெடுக்க வேண்டி வரும். ஸோ இது நேரடியாகவே மக்களுடைய அடிப்படை உரிமையை மீறின ஒரு விஷயமாக இருக்குது என்ற அடிப்படையையும் தன்னுடைய மனுவில் என்ன செய்தார்னு சொன்னால் சொல்லி காட்டியிருக்கின்றார். இப்படியாகத்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி வந்து அரசியலமைப்பை மீறி இருக்கிறார், அரசியலமைப்பால் சொல்லப்பட்டிருக்கிற கடமைகளை மீறி இருக்கிறார் என்ற அடிப்படையில் தான் அவருக்கு எதிராக இன்றைய தினம் குறித்த மனுதாரரால இந்த அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கென்றது அரசியலமைப்புடைய ஆர்டிகல் 126ஆம் பிரிவுக்கு கீழே என்ன செய்யப்படும் சொன்னா உறுப்பினர் 126ஆம் பிரிவுக்கு கீழே தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரத்தில் மிக முக்கியமாக முன்வைக்கிற ஒரு விடயம் தான், தான் வந்துட்டு இந்த நாடு பொருளாதார சிக்கல்ல தத்தளிச்சு கொண்டிருந்த நேரத்தில் தான் தான் வந்து இந்த நாட்டை பாரம் எடுத்து இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்தி ஒரு ஸ்ட்ராங்கான நிலைமைக்கு இந்த நாட்டை தான் தான் கொண்டு வந்ததுன்றதுதான் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தில் மிக முன்னணியான பிரச்சாரமாகவும் இருந்து கொண்டிருக்குது. அதே போலதான் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அது அவருடைய சார்பான பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும் அல்லது முன்னையா வந்துட்டு வேறு வேறு கட்சிகள்ல இருந்து அவருக்கு எதிரான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருந்த சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவர் கள்ளன் என்று அவர் மத்திய வங்கியை மோசடி செய்தார் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்போது அவருடைய இந்த கூடு விட்டு கூடுவாய்வது போல அவருடைய கட்சிக்கு அவருக்கு ஆதரவாக மாறிக்கொண்டு அவர் இந்த நாட்டை வந்துட்டு பொருளாதார சுமையிலிருந்து மீட்டெடுத்த ஒரே ஒரு கதாநாயகன் அவர்தான் என்றும் என்ன செய்யறாங்கன்னா பிரச்சாரத்தை வந்து ஜனாதிபதி தேர்தலை முன்னிறுத்தி செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்படியான சந்தர்ப்பத்தில் தான் உயர் நீதிமன்றத்தில் இவர் அரசியலமைப்பை மீறி இருக்கின்றார், அரசியலமைப்புல கொடுக்கப்பட்டிருக்கின்ற அவர் கடமைகளை செய்யாம தன்னுடைய பதவியை வந்துட்டு துஷ்பிரயோகப்படுத்தி இருக்கிறார் என்று உயர் நீதிமன்றத்தில் இந்த விடயம் சவாலுக்குட்படுத்த விடயம் என்றது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்குது. ஸோ இது தொடர்பாக உண்மையிலே அவர் இப்படியான ஒரு ஜனாதிபதி வந்துட்டு பொருளாதாரத்தை நாட்டினுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுத்து பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நாட்டை காப்பாற்றி ஒரு நிலைநிறுத்தின ஒரு கதாநாயகனா பார்க்கப்பட வேண்டியவரா, இல்ல அவர் உண்மையிலே அரசியலமைப்பை வந்துட்டு மீறி இருக்கிறாரு, அரசியலமைப்பில் சொல்லப்படுகிற கடமைகளை அவர் மீறக்கூடியவராக இருக்கிறார் என்ற இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்படுகிற இந்த மனு தொடர்பாகவும் என்ன செய்யுங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கட்டாயமா தெரிவிங்க. ஸோ இதான் நாங்கள் என்ன செய்யலாம் இந்த வீடியோவில் பார்க்க வந்த விஷயமா இருக்குது. நாங்கள் அடுத்த வீடியோவில் என்ன செய்யலாம்னு சொன்னா இன்னும் ஒரு விஷயம் சம்பந்தமா பார்க்கலாம். Thank you very much.